நேற்று நைட்ல இருந்து தூங்க முடியல. அந்த பொண்ணு கத்துற கத்து, பொள்ளாச்சியில நடந்த இந்த இஷ்யூ பத்தி தான் பேசுறேன். அந்த பொண்ணு அழுத அழுக, அண்ணா என்ன விட்டுருங்க, நானு கெஞ்சுற கெஞ்சி. நம்ம ஊர்ல வில்லேஜ் பக்கம்லாம் அண்ணான்னு கூப்பிட்டா அவ்வளவு மரியாதை, கூட பிறந்த பொறுப்பா பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மனிதாபிமானம் எங்கெங்க போச்சு? பொண்ணுங்க என்னடா பாவம் பண்ணாங்க? எல்லா வகையிலையும் அவங்களை நாசம் பண்றீங்க. ஓகே, இப்போ நான் எதை பத்தி பேசினாலும் மறுபடியும் என் மேல ஒரு கேஸ், பொதுநல வழக்கு, அரெஸ்ட், எது வேணாலும் நடக்கட்டும். என் ரெண்டு குழந்தைங்களுக்காக இனிமே எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிடக்கூடாதுன்னு நினைச்சு நான் ஒதுங்கி இருந்தேன். நான் கோழை இல்லை. ஓகே, இப்போ இந்த விஷயத்துல ஆளும் கட்சி இருக்கு, எதிர்கட்சி இருக்கு, என்ன வேணா இருந்துட்டு போட்டுங்க. ஆனா நம்ம நாட்டுல இதுக்கான தண்டனைகள் கிடைக்காதுன்றதும் தெரியும். ஆனா மனிதாபிமானம் எங்க போச்சு? ஏதோ சினிமாவில பார்த்த மாதிரி நேர்ல நடக்குது. நம்ம சட்டங்கள் என்னாச்சு? நம்ம எந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம்? பொம்பளை பிள்ளைங்களை நம்ம பெத்து வளர்த்துட்டு இருக்கோங்க. இந்த சொசைட்டில எப்படி தைரியமா விட்டுட்டு போக முடியும்? ஓகே, இதுக்கெல்லாம் தண்டனை என்ன? தண்டனை கொடுத்தா குற்றங்கள் குறையும்னு சொல்றீங்க. கொடுப்போம் தண்டனை. அவனை நடு ரோட்ல நிக்க வச்சு அறுத்தெடுக்கணும். கரெக்டா? உடனடியா தூக்குல போடணும், குண்டாஸ்ல போடணும். இதெல்லாம் தானே நம்ம ஆசை, நம்ம கோரிக்கை. இங்க அதெல்லாம் நடக்காது. இங்க அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஓகே, என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்க? வன்முறையை தூண்டி விட்டேன், சோசியல் மீடியாவை மிஸ்யூஸ் பண்ண, என்ன அரெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க கேட்டீங்கன்னா உங்களையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க.